ம்.
மூலிகை ரசம் வைக்க போகிறோம். அதுக்குண்டான மூலிகை தழைகள் இது துளசி தழை, இது தூதுவளை தழை, இது முடக்கத்தாங்கீரை பாருங்கள், கருவேப்பந்தழை, இது கற்பூரவள்ளி தழை, அப்புறம் வெத்தலை, சிறியானங்கி தழை, இது குப்பைமேனி தழை, இது வாதநாராயண் தழை, முருங்கத்தை பட்டை, முருங்கைப்பட்டை, வேப்பங்கொழுந்து கொஞ்சம். இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி
ரசம் வைக்க போகிறோம்.
ரசம் வைக்க போகிறோம். மூலிகை ரசம் வைக்க போகிறோம்.
ம்.
மூலிகை ரசத்துக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் 1 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், மிளகு கொஞ்சம், மிளகு 1 ஸ்பூன், கொள்ளு கண்டிப்பாக போடணுங்க, நல்லது. மிளகாய் 5-6 மிளகாய், வெள்ளைப்பூண்டு, சீரகம், இது எல்லாம் பச்சையாக போட்டு அரைக்கணும். வறுக்கக்கூடாது, அப்படியே பச்சையாக போட்டு அரைக்கணும். அரைச்சி தாளித்து ஊற்றணும். வடைச்சட்டி வச்சு தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஊற்றிட்டு மூலிகை தழையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த தழை எல்லாமே அதில் போட்டு வடைச்சட்டியில் போட்டு நல்லா வணக்கணும். அப்படியே வணங்கும்போது நல்ல மணமாக இருக்கும், மூலிகை மணம் நல்லா வரும். இரும்பலுக்கு, சளிக்கு எல்லாமே இந்த தழை வச்சு ரசம் குடித்தா நல்லா இருக்கும். தொண்டைக்கு இதமாக இருக்கும். நல்லா வணங்கணும். நல்லா வணக்கி அப்புறம் தக்காளி கொஞ்சம் சேர்த்திக்கணும். ஒரு தக்காளி போட்டு அதுவும் நல்லா வணங்கணும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஃப்ரை ஆனதுமே எடுத்து வச்சுக்கணும். கிரைண்டர் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை எடுத்து கிரைண்டரில் மசாலா அரைச்சிட்ருக்கிறதுல அதில் கூட போட்டுக்கணும். கூட போட்டு நல்லா மிக்சி ஆனதுக்கப்புறம் வடைச்சட்டி வைக்கணும். வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட நம்ம வெங்காயம், கருவேப்பந்தழை எல்லாமே சேர்த்திக்கணும். அதில் மிளகாயெல்லாம் போடக்கூடாது, அதுலேயே மிளகாயெல்லாம் போட்டாச்சு.
வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும் நல்லா தாளிக்க பொன்னிறம் வர்ற வரைக்கும் தாளிக்கணும். தாளிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச மசாலாவை எல்லாமே எடுத்து அப்படியே வடைச்சட்டியில் ஊற்றி கொஞ்சம் நல்லா நான் தண்ணி நிறையா ஊற்றி கலக்கி விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொதிக்கணுமெல்லாம். இது உடம்புக்கும் நல்லது. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எல்லாருமே சாப்பிட்லாம். வெளியே போய் சாப்பிட்டா ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு வருவாங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லோரும் தொண்டைக்கு இதமாக இருக்கும். இந்த மழை டைம்ல எல்லாம் இது குடித்தா இருமல், சளி இதெல்லாம் பிடிக்காது. மூலிகை ரசம் ரெடி.